மூன்று பத்துகள் முஸ்லீம்களில் முஸ்லிம்களிடம் கண்ணியமானது ஒரு பத்தை கடந்து விட்டோம் ரமதானுடைய கடைசி பத்து அதில் கதிர் வந்தது இரண்டாவது பத்து இன்ஷா இன்னும் ஒரு நாட்களில் அடைய இருக்கின்றோம் மூன்றாவது பத்து சகோதரர்களே முஹர்ரமுடைய பத்து இந்த பத்துக்குள் என்ன இருக்கிறது இந்த நாற்பது மணித்தியாலத்துக்குள் என்ன இருக்கிறது ஏன் மணித்தியாலத்தை கணக்கிட்டு தந்தை என்றால் ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு பத்து நாளைக்கு இருநூத்தி நாற்பது மணித்தியாளம் நாங்கள் நிமிடங்களை கூட வீணாக்கக்கூடியவர்கள் அல்ல இந்த இருநூத்தி நாற்பது மணித்தியாலத்தையும் சகோதரர்களே பிரயோஜனமாக கழிக்க வேண்டும் இந்த இருநூத்தி நாற்பது மணித்தியாலத்துக்குள் என்ன இருக்கிறது எண்ணிமிக்க சகோதரர்களே நம் எல்லோருக்கும் தெரியும் முழு உலகத்தில் இருந்து மக்கள் ஏ மக்காவுக்கு செல்கிறார்கள் இருபது லட்சம் முப்பது லட்சம் நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் இருபத்தி ஐயாயிரம் டாலர் முப்பதாயிரம் டாலர் நாற்பதாயிரம் டாலர் செலவழித்து போகிறார்கள் எங்கு மக்காவுக்கு இந்த பத்து நாளை அடைவதற்கு ஐம்பது ஆயிரம் டொலர் செலவழித்து செல்ல வேண்டுமா மத்த நாட்களில் ஒரு மூவாயிரம் டாலர்ல போயிடலாமே ஏன் இந்த காலத்தில் செல்ல வேண்டும் இந்த பத்து நாளும் சகோதரர்களே மிக பெறுமதியான பத்து நாட்கள் காபாவிலே இமாம் ஜமாத்தோடு தொழுவதற்கு குர்வான் ஓதுவதற்கு ஹஜ்ஜி செய்வதற்கு மக்கள் புறப்படுகிறார்கள் அவர்கள் பாக்கியசாலிகள் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் சகோதரர்களே துல்ஹஜ் முதல் பிறை காண்பதற்கு முன்னாலே நாங்கள் தயாராக வேண்டும் எங்களுடைய முடிகளை வெட்டி நகங்களை வெட்டி ஏனென்றால் முதல் பிறையிலிருந்து பத்து வரைக்கும் பத்தாவது நாள் நாங்கள் கொடுப்போம் குர்பான் என்று சொல்லுவோம் இதுவரைக்கும் நாங்கள் எங்களது முடிகளை நகங்களை வெட்ட மாட்டோம் சொன்னார்கள் யாருக்கு இருக்கிறதோ அவர் முடிகளை நகங்களை வெட்ட வேண்டாம் அப்படி என்றால் பிறை துல் ஹாஜ்பிரை ஒன்றில் இருந்து தயாராக வேண்டும் சகோதரர்களே பிறை ஒன்றில் இருந்து துல் ஹாஸ்பிரை ஒன்று மகிரிபோடு தொடங்கும் அன்றைய மகரிபில் இருந்து அந்த பத்து நாளும் சகோதரி இமாம் ஜமாத் தொழுகைய இமாம் ஜமாத்தோட பள்ளியில போய் தொலைப்பழகும் ரெண்டாவது முன்பின் சுன்னத்துகள்ல கவனம் செலுத்தும் சுமகுக்கு முன்னால ரெண்டு லொகருக்கு முன்னால ரெண்டு பின்னால ரெண்டு அசருக்கு முன்னால ரெண்டு மகிழ்வுக்கு பின்னால ரெண்டு பன்னெண்டு ரகாத் சுன்னத் தொழுதால் அல்லாஹ் சொர்க்கத்தில் ஒரு நாளைக்கு ஒரு மாளிகையை கட்டிடுவான் அல்ல சகோதரர்களே அடுத்தது மிக முக்கியமானதுதான் முடியுமானவர்கள் ஒன்பது நாளும் நோன்பு பிடிப்பது கஷ்டம் சிலர் ஒன்பது நாள் நோம்பு பிடிப்பார்கள் ஒன்பது வரையும் பிடிப்பார்கள் பிடிக்க முடியுமானவர்கள் அலமது என்றால் சகர் நீங்கள் செய்ய வேண்டும் நாலு மணிக்கு மூணரைக்கு சகர் செய்ய வேண்டும் மகிழ்ச்சி வருகிறது எட்டு நாற்பதுக்கு நீண்ட நேரம் சரி ஒன்பது நாளும் நோம்பு பிடிக்க முடியாவிட்டால் அந்த நாளிலாவது இன்ஷா நோம்பு பிடிக்க வேண்டும் ஹஜ்ஜில் உள்ளவர்கள் அல்ல நாங்கள் அந்த பத்து இரவுடைய பெருமதியை அடைவதற்கு சொன்னார்கள் அலைவசல்லம் யார் நோம்பை பிடிப்பாரோ இரண்டு வருடங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் இரண்டு வருடம் ஒரு நாளைக்கான கூலி என்ன வருடம் நண்பர்கள குடும்பங்களை ரூம்ல உள்ளவங்களை அரபாவுடைய நோம்புங்க ஆசை காட்டும் இரண்டாவது அமல் சகோதரர்களின் நோன்பு அடுத்த மிக முக்கியமான அமல் தான் சகோதரர்களே அல்லாவுக்காக ஒரு பிராணி அறுப்பது ஹசரத் விவராஹி மலை ஹிஸ் சலாமுடைய சுந்தர் இது லேசான உண்டல்ல உதுகியா அல்லாஹ் கனடாவில் வாழக்கூடிய நம் அனைவர்களுக்கும் வந்த வசதி அல்லாஹ் தந்திருக்கிறார் ஸ்ரீலங்காவுல உள்ளவங்க அறுக்கலாம் ஏழைகள் இருப்பாங்க ஆனா நாங்க அவ்வாறு அல்ல சகோதர்களை நாங்க அவ்வாறு அல்ல நாங்க ஹிம்மத் வைத்தால் அறுக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ் ஸ்ரீலங்காவில் அறுக்கலாம் கனடாவில் அறுக்கலாம் எங்கும் அறுக்கலாம் இந்த வருடம் நீயே வைங்க இன்ஷா அல்லாஹ் நான் எப்படியாவது ஒரு உதுகியா எப்படியாவது உதுகியா கொடுக்குற குடும்பத்தை கொண்டு வசதி இருந்தா ஒரு ஆளு கொண்டு நீங்க கேட்கலாம் ஏன் அவ்வளோ கடமையா நபி சொல்லாஹு அலையு வசல்லம் இப்ராஹிம் அலை உடைய சுண்ணத்தை பின்பற்றினான் அல்லாஹ் சுரத்து சாஃபாத்ல சொல்றான் இப்ராஹிம் அலை சலாம் எங்களுக்கு தெரியும் எங்களுடைய அப்பா அவர் இப்ராஹிம் அலை தான் நெகம்பட்டி காட்டினது

என்ன சோதித்தான் அல்லா இப்ராஹிம் அலை சலாம் தனது மனைவி மகன் இஸ்மாயில் அலை சலாத்தையும் மக்கால விட்டுட்டு வந்துட்டார் தாவத்துக்காக வந்துட்டார் அதிகமான காலத்துக்கு பிறகு அல்லா நான் மகனை பார்க்கணும் என்று துவா கேட்டார் அல்லா சொன்ன சரி மகனை பாருங்க இஸ்மாயில் இஸ்மாத்த இப்ராஹிம் அலை சலாம் மக்கா கிட்ட போறாங்க போகும்பொழுது ஒரு கனவு பார்க்கிறான்

பாலை தானே குடிக்க போகுது நாங்க நல்ல பிள்ளை என்ற வரணும் என்றா நல்ல பெண்ணை கல்யாணம் முடிச்சிருக்கோம் மோசமான பெண்ண கல்யாணம் முடிச்சு நல்ல புறக்கணும் ஆச்சரியம் அது நடக்காது ஒரு நாள் மோசமான ஒரு பெண்ணை முடிச்சிட்டீங்க தொழாத பெண் நோம்பு பிடிக்காத பெண் ஆனா பிள்ளை அவுளியாவா வரணும் என்றா நடக்காது தாய போல பிள்ளை நூலை போல சேலம்பாங்களே

ஆட்டை அறுக்கணும் எப்படி ஆடு கொண்டு போய் அவங்க அவங்கள சத்தம் இல்லை இதெல்லாம் போய் என்ன செய்யறாங்க தெரியுமா பேக் இருக்குது இந்த பேக் சொப்பின் பேகுள்ளுக்கு ஆட்டை கட்டி மெதுவா கொண்டு போய் தெரியாத மாதிரி அறுக்கிறாங்க ஏன்னா ஆடு பளி குடுக்கணும் அவரோட கொள்கையில கொண்டு வந்திருக்கிறார் இது கடமை இல்லை ஆனா சின்ன ஆட்டை அப்படியே மறைச்சு கொண்டு போய் பள்ளிவாசல் மூன்றில் முன்னுக்கு அறுக்கிற ஏன்னா அவங்கள விபிராஹி மலைசால தேத்து கொடுக்கறாங்க அபரஹாம் என்று தண்ணிய மிக்க சகோதரங்களையும் எல்லா எங்களுக்கு சொல்லி தந்த சம்பவம் இப்போ மகன படுக்க வச்சாச்சு எப்படி படுக்க வச்சாங்க ஃபலம அஸ்லமா உ தல்ல ஊளில் அப்படியே குப்புற படுக்க வச்சிட்டாங்க என்ன முகத்தை பார்த்து அழுத்த இல்லமா பிள்ளட நாங்க ஆட்டை கூட அறுக்க மாட்டோம் கோழி அறுக்க பயம் எங்களுக்கு இல்லல்ல கோழி அறுக்கேலா இறக்கம் அது இறக்கம் அல்லாத வைகள் கோழைத்தனம் மாடு அறுக்கேல அன்னைக்கு ஆடு அறுக்கேலா இப்ராஹிம் அலைசலாம் தைரியத்தோட பிள்ளைய அறுக்க முற்பட்டுட்ட கத்திரடி விளையாடல கத்திய வச்சிட்டாங்க கழுத்துல ஃபலமா அஸ்லமா என்ன செஞ்சா உடனே கழுத்தை கடினமாக்கிட்டு அறுபாடாங்க அறுக்காம விட இல்ல அவங்க எதை காத்தினாங்க தெரியுமா எனக்கு மகன் இல்ல பெருசு எனக்கு பெருசு அல்ல அல்லாங்க எதிர்பார்க்கிற எனக்கு மனைவியல்ல பெருசு மகன் மகனல்ல பெருசு எனக்கு பெருசு அல்லா அல்லாக்கு தேவையில்லை பிள்ளையா இருக்கணும் அல்லா இப்ராஹிம் அலைசலாத்தும் இமாமாக்குறா கடைசி எக்ஸாம் இவர் கடைசி எக்ஸாம் என்ன இவர உள்ளத்துல நான் இருக்கிறேனா மகன் இஸ்மாயிலா கழுத்துல கையை கத்திய வச்சதோடு அல்லாஹ் முடிவெடுத்துட்டான் எடுத்துட்டார் இவர் தான் இமாம் அதாலதானே பேரும் லட்சி செலவழிச்சு போறோம் அவர் செஞ்சது இதான் இமாம் இமாம்கள் சோதிக்கப்படுவார்கள் இமாம்கள் சோதிக்கப்படுவார்கள் சோதிக்கப்படாம இமாமாக சொல்லுவே இப்ப நாங்க கஷ்டப்பட்ட மாதிரி முன்னேறின மாதிரி கஷ்டப்பட்டீங்க புள்ளைய கஷ்டப்படுத்துங்க புள்ளைய எழுப்பி அனுப்புறேன் சுபாவுக்கு பிள்ளையை திருகிங்க புள்ளைய தியாகம் செய்ய வைங்க புள்ளையை நடக்க வைங்க கழுத்துல கையை வ கத்திய வச்சுட்டாரு அம்மா உடனே என்ன செஞ்சான் தெரியுமா வனாதை ஐயா இபராஹீம் உடனே அழைத்தோம் இவராகீம் கது சத தர்ரு ஐயா கனவு உண்மைப்படுத்திட்டீங்களே கனவு உண்மைப்படுத்திட்டீங்க

ஒரு ஆடு ஒரு மாடு ஒரு ஒட்டகம் ஆக சிறந்த ஒட்டகம் என்ன யார் ஜும்மாவுக்கு நேரத்தோட வருவாரோ என்ன நன்மை ஒட்டகம் அதாவது உலமாக்கள் ஒட்டகம் கொடுக்கிறது சிறந்து ரெண்டாவது வந்த என்ன நன்மை மாடு ரெண்டாவது நன்மை மாடு மூணாவது வந்த என்ன நன்மை ஆடு இந்த மூணு தான் கொடுக்கலாம் உதுகியா கோழி கொடுக்கல ஒகத்திலையும் மாட்டிலும் வசதி இல்லன்னா சேரலாம் ஆட்டில் சேரல சகோதரர்கள் இவ்வளவு முக்கியமான ஒரு சுண்ணம் இவ்வளவு முக்கியம் எவ்வளவு காலம் வாழ போறோம் தெரியாது இந்த ஆண்டிலிருந்து பிள்ளைகள் எப்படி பழக்கிறது ஒதுகியாக்கு எப்படி பழக்கிறது வீட்டுல மூணு பிள்ளையா மூணு உண்டியலை செட் பண்ணு ஒதுகியா உண்டியல் பிள்ளையில பழக்குங்க இந்தியாவுல பாகிஸ்தானில பார்ப்பீங்க ஆண்டுகளை வாங்கி கொடுத்துருவாங்க புள்ளை இருக்கிற கையில பத்து நாளா ஆட்டோட புள்ளை ஆட்டுக்கு பெயிண்ட் பண்ணி என்னன்டா இது மிக முக்கியமாக பின்பற்றணும் இந்த சுண்ணத்தை குருவான ஹயாத்தாக்கத்தால் நாங்க புறம் பிடிக்கிறோம் உலகத்துல அல்லாஹ் கேட்பாருமே ஒவ்வொரு பிள்ளைக்கும் ஒரு உண்டியலை கொடுங்க உதுகியா உண்டியல் சேர்க்கட்டும் பணம் துல்ஹாச்சி ஒன்றில உண்டியலை உடைங்க எவ்வளவு பணம் வருதோ சகோதரர்களே பிள்ளை கொடுக்கட்டும் உதுகியா பழகும் புள்ளை

நபி அவங்கள விட இப்ப எங்கட பெரியோரோ இமாம் சாப் மதீனா இமாம் மக்கா இமாம் வந்துட்டார் அறுக்க விடுவோமா இல்ல அவர்தான் தான் அதான் சுண்ணத் சரி ஆடு அறுத்தாங்க பத்து வருஷம் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜிக்கு வந்தாங்க ஹஜ்ஜில எத்தனை நூறு ஒட்டகம் அறுத்தாங்க கையால நூறு ஒட்டகத்துல சகோதரர்களே அறுபத்தி மூணு ஒட்டகம் தண்ட கையால அறுத்தாங்க அறுபத்தி மூணு ஒட்டகம் மறுக்கிறண்டா இப்ப நீங்க நான் ஏன் உங்களுக்கு இதை விளங்கப்படுத்துறேன்டா முக்கிய மற்றதாக ஆக்கிடாது நான் கனடால வாழ்றேன் எப்படி எப்ப குடுக்கலாம் குடுக்கலாம் உங்களுக்கு ரெண்டாயிரம் டாலருக்கு மாடு குடுக்கலாம் மூவாயிரம் டாலருக்கு மாடோட ஏழு பேர் சேர்ந்து கொடுங்க தனியே கொடுங்க எல்லாம் மறக்க செய்வாங்க பாருங்க மறக்கத்தை இன்ஷா கொடுத்து இங்க பிரிச்சு குடுக்க புதுசா வந்தவங்க இருக்கிறாங்க வீடுகளுக்கு அனுப்பி வைக்கிறது இந்த சுண்ணத்தை உருவாக்கும் சரி ஆடர் தீங்க பரவாயில்லை நானூறு டாலர்

அல்லாஹ் சொல்றான் லயனா அல்லாஹ் லஹுமுஹா வலா திமாஹுஹா வலாகியனாலு தக்வா மின்கும் இந்த குர்பான் உதுஹியாட இறச்சி ரத்தம் எங்கள்ட்ட வர நம்ம தக்வா தான் வரும் இப்ப நாங்க ஹிம்மத் வெச்சிட்டு நம்ம ஜும்மால அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் எப்படியோ அதை செய்ய வெப்பா இன்ஷா அல்லாஹ் செய்ய வெப்பான் இந்த ஆண்டு நாங்க எல்லாரும் அறுக்கறோம் சகோதரர்களே உதுஹியா இலங்கையில இருந்தா இலங்கையில கொடுப்போம் இல்லன்னா கனடால இருந்தா கனடால கொடுப்போம் இன்ஷா அல்லாஹ் ஆகவே இந்த பத்து நாள்ல சகோதரர்கள் இருநூத்தி நாற்பது மணித்தியால் வழி வச்சுக்கொள்ளும் இருநூத்தி நாற்பது மணித்தியாலம் அந்த பத்து நாள் வலையாளின் ஆஷர் பத்து நாள் என்று அல்லாஹ் சத்தியம் செய்து சொன்னதால தான் உலமாக்கள் இத மணித்தியாலத்துல பிரித்தார்கள் துல் ஹஜ் பிரை ஒன்றிலிருந்து பிரை பத்து வரைக்கும் எங்கள வீடுகள்ல தகபீர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் ல இல்லாஹ் இல்ல அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலி இல்லா தஹலீல் ல அல அப்பூத்த இல்லாவில்லா இந்த பத்து நாளும் சகோதரர்களே தவற விட்டு விடாதீர்கள் தவறினதுக்கு பிறகு அரஃபா நோன்பு பிடிக்க இல்லையேனா குர்பானி கொடுக்க கிடைக்க இல்லையே என்று சொல்லாதீ ரெடியா ரெடியா இந்த தானே சொருக்கத்துக்கு போகலாம் ஆகவே சகோதரர்களே எதிர் வரக்கூடிய துல்ஹஜ் ஒன்றில் இருந்து இன்ஷா அல்லாஹ் துல்ஹஜ் பத்து வரைக்கும் இந்த பத்து இரவுகள் இருநூத்தி நாற்பது மணித்தியாளங்களுக்குள் அமல்களை சொன்னேன் முதலாவது ஜமா தொழுகையை விட்டுறாதீங்க ரெண்டாவது சகோதரர்களே ஒன்பது நாளும் முடியும் என்றால் நோம்ப புடிங்க மூணாவது முடியாது துறை ஒன்பது அரசாவுடைய நாள் நோம்ப புடிங்க நாலாவது அமல் சகோதர்களே பிறை பத்து பெருநாள் தினம் வரும் அல்லது பதினொன்று பன்னெண்டு உதுகியாவுடைய அமல் நிறைவேற்றது சகோதரர்களே இதற்கெல்லாம் தயாராகிறதுக்கு கடைசி பிறையண்டே உங்களுடைய முடிகள் நகங்களை வெட்டி அந்த பத்து நாட்களுக்குள் சலூனோ நகம் பெற்றதெல்லாம் வைத்துக் கொள்ளாம உதுகியா கொடுத்ததற்கு பிறகு இன்ஷா நாங்க முடிகள் நகங்களை அகற்றலாம் இந்த பத்து நாளில் சொல்றது தஹ்லீல் ஓகிறது முடியும் என்றால் சகோதரர்களே ஒரு குரான் ஓகே ஒரு நாளைக்கு மூன்று ஜிஷு ஓதுனிங்க என்றா பெர்நாள் காலையில் இன்ஷா அல்லாஹ் குரான் தமாமா ஆயிரும் இந்த நல்ல அமல்கள் சொன்னாங்க சல்ல அல்லாஹு அலகியவ செல்லம் இந்த பத்து நாளும் செய்யப்படக்கூடிய அமல்கள் இருக்குது இதற்கு ஈடாக ஒன்றும் இல்லை என்றார்கள் சல்ல அல்லாஹு அலகுவ ஆகவே அல்லாஹ் வாழ்க்கையில தரப்போறான் அந்த நாட்களை பயன்படுத்தி உயர்ந்த ஜென் துல்ஃப்ஸை அடைந்த கூட்டத்தில் கூட்டத்திலேயே அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்குவாயாக என்னுடைய கடைசி வார்த்தை லா இல்லா ஹல்லல்லா முஹம்மது ரசூல் என்ற கலிமாவோடு உயிர் பெரியும் பாக்கியத்தை நசீப் ஆக்குவாயாக வாருதா வானா அணில் அஹமது ல ஹொர الحمد لله والصلاه والسلام على رسول الله اشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله اللهم صل على محمد وبارك على محمد اما بعد فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم انا اعطيناك الكوثر فصل لربك وانحر ان شانيك هو الابتر وقال النبي صلى الله عليه وسلم الحج عرفه وقال النبي صلى الله عليه وسلم خذوا عني مناسككم فلعلي لا حج بعد امي هذا فيا عباد الله اوصيكم ونفسي اولا بتقوى الله فان التقوى تنجيكم من النار وتدخلكم الجنه اقول قولي هذا واستغفر الله لي واستغفروه انه هو الغفور الرحيم <applause> الحمد لله والصلاه والسلام على رسول الله اشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله اللهم صل على محمد وبارك على محمد اما بعد فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وبارك على محمد اما بعد فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وبارك على محمد فيا عباد الله اوصيكم ونفسي اولا بتقوى الله فان التقوى تنجيكم من النار وتدخلكم الجنه وقال النبي صلى الله عليه وسلم أرحم أمتي بأمتي أبو بكر وأشدهم في أمر الله عمر وأصدقهم حياء عثمان وأقضاهم علي رضي الله عنهم وفاطمة سيدة نساء أهل الجنة والحسن والحسين سيدا شباب أهل الجنة من هذه الأمة الله الله في أصحابي لا تتخذهم غرضا من بعدي فمن أحبهم فبحبي أحبهم ومن أبغضهم فببغضي أبغضهم خير القرون قرني ثم الذين يلونهم ثم الذين يلونهم اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك سميع مجيب الدعوات يا قاضي الحاجات اللهم ارزقنا حج بيتك الحرم وزيارة روضة نبينا محمد صلى الله عليه وسلم ربنا عليك توكلنا واليك نبنا واليك المصير ربنا رب ارحمهما كما ربياني صغيرا صلى الله تعالى وسلم على النبي الامي وعلى اله وصحبه وسلم والحمد لله رب العالمين